பனங்கட்டிக் கூழ் ரெடி. பனங்கட்டிக்கூழ். Welcome to M T cooking. இன்று நாங்கள் பார்க்க போவது பனங்கட்டி கூழ். தேவையான பொருட்கள்: இருநூற்றி ஐம்பது கிராம் பனங்கட்டி, ஒரு சுண்டு அரிசி, நூறு கிராம் பயறு, ஒரு தேங்காய், தேங்காய் சொட்டு விருப்பத்திற்கு ஏற்ப ஏற்றவாறு. முதலில் நாங்கள் அரிசியை ஊற வைத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம். மிக்சி ஜாரில் அடிப்போம். கிரைண்டரில் போட்டு அரைத்த மாவை அரித்தெடுப்போம். பயறை வறுப்போம். பயறு இந்த பதத்தில் வரும் பொழுது அதனை இறக்கி ஐந்து நிமிடம் ஆற வைப்போம். பயறு சுத்தம் செய்த பின்னர் ஊற வைத்த அரிசி கிரைண்டரில் அரைத்து மாவாக்கிய பின்னர் தேங்காய் பிழிந்து பாலாக்கிய பின்னர் இனி நாங்கள் முதலில் பயறை அவிக்கப் போகின்றோம். ஒரு ஸ்பிஞ்ச் உப்பு. பயறை நூறு மில்லி லிட்டர் தண்ணீர் விட்டு அவிய வைப்போம். பயறு அவியும் பொழுது ஒரு ஸ்பிஞ்ச் உப்பு போடுவோம். மாவை போடுவோம். அதனுள் தேங்காய் பாலை விட்டு கரைப்போம். அதனுள் பனங்கட்டியை போட்டு நன்கு கரைப்போம்.
நன்கு கரைத்த பின்னர் பயறு இந்த பருவத்தில் அவிந்து வரும் பொழுது இனி நாங்கள் மாவை கரைத்து ஊற்றப் போகின்றோம். இந்த பருவத்தில் நாங்கள் கரைத்த கலவையை சிறிது சிறிதாக சேர்த்து நன்கு கிளறுவோம். கலவை இந்த பருவத்தில் வரும் பொழுது தேங்காய் சுட்டுக்களை போடுதல், போட்டு நன்கு கிளறுதல். இப்பொழுது மா நன்கு அவிந்து விட்டது. கூழ் தயாராகிக் கொண்டு இருக்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.